கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு 5 எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற ஐந்தாவது எண்ணை உருவாக்கலாம். 65ல இருந்து 13 கழிச்சிருங்க, 52. மீண்டும் 18 கழிச்சிட்டா 34. மீண்டும் 8 கழிச்சிட்டா 26. ஆனா நமக்கு தேவையான எண் 52. அதனால இந்த 26 மீண்டும் ஒரு 2ஆல பெருக்கிடலாம். அப்ப இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிட்ட அமைப்பு சுற்றியுள்ள எண்களை கழிச்சு 2ஆல பெருக்கிறோம். இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சரியா கிடைச்சிருச்சு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். 80ல இருந்து 16 கழிச்சிட்டோம்னா 64. மீண்டும் 43 கழிச்சிட்டா 21. மீண்டும் 4 கழிச்சிட்டோம்னா 17. இத 2ஆல பெருக்குனா 34. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ 34.